السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وصحبه أجمعين. رب اشرح لي ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي يسر ولا تعسر، إن أريد إلا الإصلاح ما استطعت ما توفيق إلا بالله عليه توكلت وإليه أنيب. قال تعالى: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. هو الذي خلق لكم ما في الأرض جميعا ثم استوى إلى السماء فسواهن سبع سماوات وهو بكل شيء عليم. அளவில்லா கருணையாளன் நிகரில்லா அன்புடையவன் அல்லாஹ்வின் பேரை கொண்டு ஆரம்பிக்கிறேன். அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய வழிமுறையை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், ஐம்மாக்கள் இன்னும் நம் அனைவர் மீதும் வல்ல ரஹ்மான் அல்லாஹ்வின் கருணையும் கிருபையும் நிலவட்டும் என்று பிரார்த்தித்தவனாக ஆரம்பிக்கிறேன். தருமை சகோதரிகளே, தாய்மார்களே, அல்லாஹ்வுடைய கிருபையினால் அல் குர்ஆனுடைய விரிவுரையை தொடர்ந்து நாம் பார்த்து வருகிறோம். அதில் இன்றைய தினம் அல் பக்ராவுடைய 29வது அத்தியாயத்தை 29வது வசனத்தை பார்க்க இருக்கிறோம். இதில் அல்லாஹ் தஆலா இதற்கு முன்னால் உள்ள வசனங்களில் அல்லாஹ்வை நாம் நிராகரிக்க முடியாது, ஏனென்றால் அவன்தான் நம்மை இல்லாமை என்கிற நிலையிலிருந்து படைத்தான், நமக்கு வாழ்வளித்தவன் அவன், உயிரை தந்தவன் அவன், மீண்டும் இந்த உலகில் நம்மை மரணிக்க செய்யக்கூடியவன் அவன், அதே போன்று மீண்டும் மறுமையில் நமக்கு உயிர் கொடுத்து எழுப்பக்கூடியவனும் அவன்தான் என்கிற பேருமையை அல்லாஹ் தஆலா நமக்கு சொல்லி காட்டினான். அப்படி இருக்கிற போது நாம் அவனை நிராகரிப்பதற்கு எந்த விதமான ஒரு முகாந்திரம் இல்லை என்பதை அல்லாஹ் தஆலா திட்டவட்டமாக நமக்கு தெளிவாக எடுத்து சொல்லி இருக்கிறான். இந்த வசனத்தில் அல்லாஹ் என்ன சொல்கிறான்? ஹுவல்லதி ஹலக லக்கும் மா ஃபில் அர்தி ஜமீஆ, அவன்தான் பூமியில் இருக்கின்ற அனைத்தையும் உங்களுக்காக வேண்டி படைத்தான். பூமியில் இருக்கின்ற அனைத்தையும் உங்களுக்காக படைத்தான். சும்மஸ்தவா இலஸ் ஸமா, பிறகு அவன் வானத்தை நோக்கி நாடினான், வானத்தின் பக்கம் நாடி சென்று ஃபஸவ்வாஹுன்ன சபஅ ஸமாவாத்தின், அதை ஏழு வானங்களாக ஒழுங்குபடுத்தினான். வஹுவ பிகுல்லி ஷைஇன் அலீம், அவன் ஒவ்வொரு பொருளை குறித்தும் நுட்பமான அறிவுடையவனாக இருந்து கொண்டிருக்கிறான் என்று அல்லாஹ் தஆலா இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகிறான். இந்த வசனம் நம்முடைய உலக வாழ்க்கை பற்றி பேசுகிற ஒரு அடிப்படையான வசனம். அதாவது நம்ம எல்லோருக்கும் தெரியும், மார்க்கம் நமக்கு சொல்லுகின்ற சில வழிகாட்டுதல்கள், சட்டங்கள், அதில் நமக்கு கொள்கை சார்ந்த, வழிபாடு சார்ந்த விஷயங்கள் இருக்கிறது, வணக்கம் வழிபாடுகள் சார்ந்த விஷயங்கள். அதை தாண்டி நடைமுறை சார்ந்த விஷயங்கள். நடைமுறை என்று நம்ம எதற்கு சொல்லுவோம்? டீலிங்ஸ் சொல்லுவாங்க தெரியுமா? நடைமுறை என்று நம்ம எதற்கு சொல்லுவோம்? நடைமுறை சார்ந்த விஷயங்கள். கேள்விப்பட்டது இந்த வார்த்தை டீலிங்ஸ், அதாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதுக்கு என்ன அர்த்தம்? நம்முடைய டீலிங்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அப்படின்னு எதுக்கு சொல்லணுமா? கேட்கல எனக்கு. எதுக்குமா? செய்யற ஒவ்வொரு விஷயத்துக்கு சொல்ல முடியாது. நம்முடைய டீலிங்ஸ், நடைமுறை சார்ந்த விஷயங்கள், நடைமுறை சட்டங்கள் எதற்கு சொல்லப்படும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வியாபாரம், கொடுக்கல் வாங்கல், திருமணம், திருமணம் சம்பந்தமான சட்டத்திட்டங்கள், உறவுகள், இதெல்லாம் இருக்கு இல்லையா? இதற்குத்தான் நடைமுறை சார்ந்த சட்டங்கள் என்று சொல்லுவாங்க. இஸ்லாமிய மரபில் சொல்வதாக இருந்தால் முதலாவது வணக்க வழிபாடுகள் சார்ந்த சட்டத்திட்டங்களுக்கு அஹ்காமுல் இபாதா, இபாதத்துடைய சட்டத்திட்டங்கள். இரண்டாவது இப்போது நாம் சொல்லிக் கொண்டிருக்கின்ற விஷயத்திற்கு என்ன சொல்லுவோம்? அஹ்காமுல் முஆமலாத், நடைமுறை சார்ந்த சட்டத்திட்டங்கள். அதுதான் நம்முடைய வாழ்க்கையோடு தொடர்புடைய, உலக வாழ்க்கையோடு தொடர்புடைய விஷயங்கள். இபாதத் என்பது முழுக்க முழுக்க நம்முடைய மறுமை வாழ்க்கையோடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள். ஒரு முஸ்லிமுடைய நம்பிக்கை தொடர்பான அந்த நம்பிக்கையில் அவனிடத்தில் பிரதிபலிக்க வேண்டிய விஷயங்கள். முஆமலாத் என்பது உலக வாழ்க்கை தொடர்பான சட்டத்திட்டங்கள். அதுதான் திருமணம் சார்ந்த சட்டத்திட்டங்கள், அதே போன்று வியாபாரம் சார்ந்த சட்டத்திட்டங்கள், கொடுக்கல் வாங்கல் சார்ந்த சட்டத்திட்டங்கள், வாரிசுரிமை சார்ந்த சட்டத்திட்டங்கள், இப்படி என்ன செய்யும் பலதும் அதில் வரும். இப்ப இந்த சட்டத்திட்டங்களை பற்றி பேசுவதற்கான ஒரு அடிப்படை விதி ஒன்று இருக்கிறது. அல் அஸ்லு ஃபில் அஷ்யாஇ அல் இபாஹா. அந்த விதிக்கு காயிதாவிற்கு பேர் தான் இப்படி சொன்னது. அல் அஸ்லு ஃபில் அஷ்யாஇ அல் இபாஹா அப்படின்னு சொன்னா அடிப்படையில் அனைத்து நமக்கு ஆகுமானது. அடிப்படையில் நமக்கு அனைத்தும் ஆகுமானது. எது எல்லாம் ஆகுமானது என்று கேட்டால், எதை மார்க்கம் நமக்கு தடுக்கவில்லையோ அதெல்லாம் நமக்கு ஆகுமானது. நம்ம வணக்க வழிபாடுகள் என்று எடுத்துக்கொண்டால் எதை மார்க்கம் நமக்கு ஏவவில்லையோ அந்த வணக்கத்தை செய்யக்கூடாது. அதான் அதற்குரிய அடிப்படை. தொழுகை, நோன்பு, சக்காத், ஹஜ் போன்ற வணக்கங்கள், தஸ்பீஹ், துஆ, திக்ர்கள் போன்ற வணக்கங்கள், இதையெல்லாம் நம்ம செய்வதா இருந்தால் அந்த வணக்கத்திற்கான அடிப்படை என்ன சொன்னா என்ன சொல்லுவோம்? அல்லாஹ் ரசூல் நமக்கு சொன்னது வணக்கம், இபாதத். அல்லாஹ் ரசூல் சொல்லாதது இபாதத் அல்ல. அல்லாஹ் ரசூல் சொல்லாதது இபாதத் அல்ல. அதே போன்று நம்முடைய நடைமுறை சம்பந்தப்பட்ட விஷயத்துல என்ன அளவுகள் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா எல்லாமே நமக்கு அனுமதிக்கப்பட்டது. ஒவ்வொன்றா தனித்தனியே சொல்லப்படாது. அதுல எது நமக்கு தடை என்று கேட்டால் எதையெல்லாம் மார்க்கம் தடுத்திருக்கிறதோ அது தடை. வியாபாரத்துல ஒரு உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தா என்ன வியாபாரம் செய்யலாம்? எல்லா வியாபாரம் செய்யலாம், எல்லா வியாபாரம் செய்யலாம். எதை மார்க்கம் ஹராம் என்று சொல்லி இருக்கிறதோ அதை தவிர. அதான் அதற்குரிய அளவு. இப்ப நம்ம ஒவ்வொன்றுக்கும் என்ன செய்யலாம்? கத்திரிக்காய் செய்யலாமா? கேரட் வியாபாரம் செய்யலாமா? ஆப்பிள் விற்கலாமா? எப்படி என்ன செய்ய வேண்டியதில்லை, பார்க்க வேண்டியதில்லை, எல்லாமே அனுமதி. அப்ப எந்த அடிப்படையை சொல்லுகின்ற ஒரு வசனம் தான் இப்போது நம்ம ஓதி காட்டிய இந்த வசனம். இந்த வசனத்தில் அல்லாஹ் என்ன சொல்கிறான்? ஹுவல்லதி ஹலக லக்கும் மா ஃபில் அர்தி ஜமீஆ. அல்லாஹ் தான் உங்களுக்கு பூமியில் இருக்கின்ற அனைத்தையும் என்ன செஞ்சிருக்கிறான்? படைத்திருக்கிறான். அனைத்தையும் அல்லாஹ் உங்களுக்கு அப்படி படைத்திருக்கிறான் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். இந்த வசனத்திற்கு விளக்கம் சொல்லுகிற போது இமாம் முஜாஹித் ரஹ்மத்துல்லாஹி சொன்னாங்க, பூமியில் உள்ள அனைத்தையும் அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான்? உங்களுக்கு வசப்படுத்தி இருக்கிறான், உங்களுக்கான வசமாக்கி தந்திருக்கின்ற ஒன்றாக அமைத்திருக்கிறான் என்று சொன்னாங்க. அதை இமாம் கதாதா ரஹ்மத்துல்லாஹி சொல்லும்போது சொன்னாங்க, அல்லாஹ் உங்களுக்கு அதை வசப்படுத்தி தந்திருக்கிறான். இது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து மனிதர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற ஒரு அருள், கருணை. இது உலக வாழ்க்கையுடைய சிறிது கால தேவைக்கான பயன்பாட்டிற்கானதாக, அந்த தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்காக வேண்டி, உலக வாழ்க்கையின் இன்பங்களுக்காக வேண்டி எல்லாத்துக்குமே உள்ளது. அப்ப அதெல்லாம் நம்ம என்ன செய்றோம்? நாம பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் இந்த உலகத்தில் நாம நம்முடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ளுகிற போது இந்த எல்லாவற்றையும் உள்ளடக்கித்தான் என்ன செய்றோம்? நம்ம நம்முடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறோம். இமாம் தபரி ரஹ்மத்துல்லாஹி சொன்னாங்க, பூமியில் உள்ள அனைத்தையும் அல்லாஹ் மனிதர்களுக்காக படைத்தான். அவை அனைத்துமே மனிதர்களின் பயன்பாட்டிற்குரியவையாகும். மார்க்க விஷயத்தில் அவை அனைத்தும் தங்களின் படைப்பாளரின் ஏகத்துவத்தை தெரிவிக்கும் சான்றாகும். அல்லாஹ் தஆலா பூமியில நமக்காக வேண்டி செய்து தந்திருக்கின்ற ஏற்பாடுகள், படைப்புகள் என்பது எல்லாம் என்னது, எப்படிப்பட்டதுன்னு சொன்னா நம்முடைய உலக வாழ்க்கையின் தேவைகளை நிறைவேற்றுவதோடு அது நம்மை படைத்திருக்கிற ரப்பின் ஏகத்துவத்திற்கு சான்றாக இருந்து கொண்டிருக்கிற விஷயங்கள். இப்ப இது எல்லாம் என்னது, உலக வாழ்க்கையின் தேவைகள். அப்ப இதன் மூலமா என்ன செய்யணும், அவனுக்கு ஒரு கட்டுப்பட்டு அவனுக்குரிய கடமைகளை நிறைவேற்றும்படி செய்யக்கூடியவைகளாகத்தான் இந்த உலகத்தில் நமக்கு தரப்பட்டிருக்கின்ற வளங்கள் இருந்து கொண்டிருக்கிறது என்று என்ன செய்றாங்க இமாம் அவர்கள் சொல்லி காட்டுறாங்க. அடுத்ததாக அல்லாஹ் என்ன சொன்னா இந்த வசனத்துல, சும்மஸ்தவா இலஸ்ஸமா, பிறகு அல்லாஹ் வானத்தின் பக்கம் நாடினான் அப்படின்னு இருக்கு. இந்த வசனத்துல நாம் அப்படி மொழிபெயர்க்கிறோம். ஆனால் இதுல வேறு சில மொழிபெயர்ப்புகளை பார்த்தீங்கன்னு சொன்னா வானத்தின் பக்கம் உயர்ந்தான் என்று மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. சரிங்களா? ஏன்னா இஸ்தவா என்பது பொதுவா வந்து அல்லாஹ்வோடு சேர்த்து சொல்லப்படும் போது அர் ரஹ்மான் அலல் அர்ஷி இஸ்தவா, அர் ரஹ்மான் அளவில்லா கருணையாளன் அர்ஷின் மேல் உயர்ந்தான் என்ற அர்த்தம் கொடுக்கப்படும். அப்ப அதுல என்ன ஒரு இலக்கணம் சட்டம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அரபு மொழியில இந்த வார்த்தை இஸ்தவா என்கிற வார்த்தை மூன்று விதமா பயன்படுத்தப்படும். ஒன்று, எந்த விதமான இடைச்சொற்களும் இல்லாமல், இலா இப்ப சும்மஸ்தவா இலசமா என்று வந்தது இல்லையா, இது வந்து இடைச்சொற்களை பயன்படுத்தி வந்திருக்கிறது. அதே போல அர் ரஹ்மான் அலல் அர்ஷிஸ்தவா, இப்ப இங்க ஒரு இடைச்சொல் பயன்படுத்தப்பட்டிருக்கு. என்ன இடைச்சொல்? அலா, மாஷா அல்லாஹ், அலா என்கிற இடைச்சொல். அப்ப இந்த வசனத்தில் இலா என்றும் நாம் இப்போது சொல்லி காட்டிய சூரத்து தாஹாவுடைய 20வது அத்தியாயத்துடைய 5வது வசனம் அதுல அலா என்று பயன்படுத்தப்பட்டிருக்கு. ரெண்டு இடத்துலையும் இஸ்தவா என்கிற வார்த்தை ஒன்றுதான். சும்மஸ்தவா இலசமா அப்படின்றது இங்கே வந்திருக்கிறது, இஸ்தவா அலல் அர்ஷ் என்பது அங்கே வந்திருக்கிறது. எல்லாமே ஒரே வார்த்தை தான். அதே நேரத்தில் இந்த இடைச்சொல் இல்லாமலும் பயன்படுத்தப்பட்டிருக்கும். இடைச்சொல் என்பது இல்லாமலும் என்ன செய்யப்பட்டிருக்கும், இந்த வார்த்தை இடம்பெற்றிருக்கும் குர்ஆன்ல. உதாரணமா சொல்லணும்னா அல்லாஹ் தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி சொல்லும்போது வலம்மா பலக அஷுத்தஹு வஸ்தவா, இஸ்தவா என்பது அங்கே சொல்லப்பட்டிருக்கும். அவர் வாலிபத்தை அடைந்து முழு வளர்ச்சி பெற்ற போது ஆதேனா ஹுக்பன், அவருக்கு நாம் என்ன செஞ்சோம், ஆட்சியை கொடுத்தோம், வஇல்மன் ஞானத்தை கொடுத்தோம், வகதாலிக நஜ்ஸில் முஹ்சினின், இவ்வாறு நாம் நற்செயல் செய்யக்கூடியவர்களுக்கு கூலி வழங்குவோம் என்று அல்லாஹ் சொல்றான். அப்ப இந்த வசனத்துல பாத்தீங்கன்னு சொன்னா எந்த விதமான இடைச்சொல்லும் இல்லாம வந்திருக்கும். இலா அலா இந்த வசனத்துல வலம்மா பலக அஷுத்தஹு, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செஞ்சாங்க, வாலிபத்தை அடைந்து வஸ்தவா, அது முழுமை பெற்ற போது அப்படின்னு இருக்கும். அப்ப இந்த இடத்துல என்ன இல்ல, எந்த விதமான இடைச்சொல்லும் இல்லாமல் பயன்படுத்தப்பட்டிருக்கு. அப்ப இந்த விதமாக மூன்று விதமாக இந்த சொல் குர்ஆனில் பயன்படுத்தப்பட்டிருக்கு. அப்ப அதில் அலா என்கிற இடைச்சொல்லோடு வந்தால் உயர்ந்தான் என்பதுதான் அந்த இடத்துல அர்த்தம். அப்ப அதனால என்ன செய்யணும், நம்ம அல்லாஹ் அர்ஷின் மேல் இருக்கிறான் என்பதை தெரிவிக்கக்கூடிய வசனங்களாக இருந்து கொண்டிருக்கிற அர் ரஹ்மானு அலல் அர்ஷிஸ்தவா என்கிற அந்த வசனங்களுக்கு என்ன அர்த்தம் கொள்ளணும்? அர்ஷின் மேல் உயர்ந்திருக்கிறான் என்று அர்த்தம் கொள்ளணும். அதே நேரத்தில் சும்மஸ்தவா இலஸ்ஸமா என்பது வானத்தை நோக்கி உயர்ந்தான் என்று அர்த்தம் கொள்வதா, வானத்தின் பக்கம் நாடினான் என்று அர்த்தம் கொள்வதா என்று கேட்டால் இந்த இடத்துல என்னது பொருத்தமான அர்த்தம் என்ன? நாடினான் என்பது. சரிங்களா? அதை குறித்து இமாம் இப்னு கஸீர் ரஹ்மத்துல்லாஹி சொல்லும்போது சொன்னாங்க, அல்லாஹ் வானத்தின் பால் நாடினான். இங்கே இஸ்திவா என்பது நாடுதல், முன்னோக்குதல் என்கிற பொருளை உள்ளடக்கியது. ஏனெனில் இலா என்கிற இணைச்சொல்லின் மூலம்தான் இவ்வசனம் வானத்தின்பால் நாடினான் என்றும் அதனை சீரமைத்தான் என்னும் பொருள் கொள்ளப்படுகிறது. அப்ப அதனால அல்லாஹ் என்ன செஞ்சான்? வானத்தின் பக்கம் நாடி சென்றான் என்பதுதான் இந்த வசனத்துடைய பொருள். இதே போன்று இமாம் சஅதி ரஹ்மத்துல்லாஹி என்ன செஞ்சாங்க? இதுல இந்த வசனத்திற்கு நாடினான் என்கிற பொருளை சொல்லி ஆனால் அவர் என்ன செய்றாரு? அல் குர்ஆன்ல இந்த சொல் இப்ப நம்ம சொன்ன மாதிரி மூன்று விதமா பயன்படுத்தப்பட்டிருக்கு. அதுல இந்த இடத்துல இஸ்தவா என்பதுதான், இஸ்தவா என்பதற்கு நாடினான் என்கிற பொருள் தான் என்ன செய்யும், சரியா இருக்கும் என்பதை சொல்லி காட்டுறாங்க. சரிங்களா? அதற்கு மேற்கூறிய குர்ஆன் வசனங்களை எல்லாம் ஆதாரமாக காட்டுறாங்க. அடுத்ததா இந்த வசனத்தை வைத்துக் கொண்டு பிறகு என்ன செய்யப்படுறதா, சவ்வாவுன சபா சமாவாத்தி, வானங்களை ஏழு வானங்களாக சீரமைத்தான், ஒழுங்கமைத்தான் என்று அல்லாஹ் சொல்றான். இந்த வசனத்தை ஆதாரமாக வைத்துக் கொண்டு உலகத்துல படைப்பின் ஆரம்பத்தில் பூமி முதலில் படைக்கப்பட்டதா வானம் முதலில் படைக்கப்பட்டதா என்று என்ன செய்றாங்க, ஒரு கருத்து வேறுபாடு அறிஞர்களுக்கு பதில் இருந்து கொண்டிருக்கிறது. எது முதல்ல படைக்கப்பட்டது, வானமா பூமியா? நம்ம எல்லாரும் ஆராய்ச்சி பண்ணதால என்னது, கோழியை வந்ததா முட்டை வந்ததா அப்படிதானே ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறோம், அப்படிதானே? அதுக்கு என்ன விட தெரியலையா? சிம்பிள், ரொம்ப இலகுவான விட. கோழியா முட்டையா முதல்ல தெரியலையா? மாஷா அல்லாஹ், அதான் பதில். அல்லாஹ் உயிரினங்களை தானே படைச்சான், இதுல என்ன நமக்கு என்ன சந்தேகம்? அது ஜாகில்களுக்கு வேணா சந்தேகம் இருக்கலாம், முஸ்லிமுக்கு அதுல சந்தேகம் இல்லை. ஏன்னா அல்லாஹ் என்ன செஞ்சா உயிரினங்களை எல்லாத்தையும் எல்லாம் ஜோடி ஜோடியா படைச்சிட்டான். அப்ப படைச்சானா கோழியை தான் படைச்சான், கோழியில இருந்தா முட்டை வந்து, முட்டையில இருந்து கோழி வரல. அல்லாஹ் என்ன செஞ்சா கோழி என்கிற உயிரை தான் படைச்சிருக்கணும், சரிங்களா? அப்ப அதனால அந்த சந்தேகம் நமக்கு தேவையில்லை. இப்ப நம்ம எதை சந்தேகப்பட வேண்டியிருக்குன்னு சொன்னா, இப்ப இந்த வசனத்தை வைத்துக் கொண்டு வானம் முதலில் படைக்கப்பட்டது என்ற கருத்து இங்க இந்த வசனத்தில் இருக்குதானே. முதல்ல என்ன செஞ்சான் அல்லாஹ் வந்து பூமியில் உள்ள அனைத்தையும் மனிதனுக்கு வேண்டி படைத்தான். முதல்ல என்ன செஞ்சான் அல்லாஹ்? அதுக்கப்புறம் சும்மஸ்தவா இலஸ்ஸமா, வானத்தை நோக்கி உயர்ந்தான். அப்ப இதுல வந்து முதலில் படைக்கப்பட்டது பூமியா வானமா என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. இப்ப இதற்கு என்ன பதில்? என்ன சொல்லுவோம்? வானமா பூமியா? வானமா. என்ன சொல்லுவோம்? எல்லாம் படிச்சு சொல்றீங்களா? சொல்றீங்களா? என்ன சொல்லுவோம்? வானமா பூமியா? தெரியல. அந்த ஆராய்ச்சிக்குள்ள நம்ம போக விரும்பல இல்லையா? மாஷா அல்லாஹ். சரி, இமாம் இப்னு கஸீர் ரஹ்மத்துல்லாஹி சொன்னாங்க, அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல இன்னொரு வசனத்துல சொல்லி காட்டுறான். அதாவது 43வது அத்தியாயத்துடைய 41வது அத்தியாயத்துடைய 9 முதல் 12 வரை உள்ள வசனங்கள். அல்லாஹ் அதுல சொன்னா, குல் அஇன்னக்கும் லதக்ஃபுரூன ஹலக்கல் அர்த ஃபீ யௌமைன், பூமியை 2 நாட்களில் படைத்தவனையா நீங்கள் நிராகரிக்கிறீர்கள் என்று நபியை நீங்கள் கேளுங்கள். வதஜஅலூன லஹு அந்தாதன், மேலும் அவனுக்கு நீங்கள் இணைகளை ஏற்படுத்துகிறீர்களா? தாலிக ரப், அவன் தான் யாரு? உங்களுடைய ரட்சகன். தாலிக ரப்புல் ஆலமீன், அவன் தான் யாரு? அகிலத்திற்கான ரட்சகன். வஜஅல ஃபீஹா ரவாசிய, அதுல அவன் என்ன செஞ்சான்? மலைகளை ஏற்படுத்தினான். அந்த பூமிகளுக்கு மேல என்ன செஞ்சா? மலைகளை ஏற்படுத்தினான். வபாரக ஃபீஹா வகத்தர ஃபீஹா அக்வாத்தஹா ஃபி அர்பாத்தி ஐயாமின் சவாஇ ஸாயிலின், அதுல 4 நாட்கள் என்ன செஞ்சாங்க? அந்த பூமியின் மேற்பரப்பில இந்த பூமியில் வாழ்வதற்கான எல்லா விதமான உணவு வகைகளையும் அவன் என்ன செஞ்சான்? ஏற்படுத்தினான் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு பிறகு சொன்னான், சும்மஸ்தவா இல ஸமாஇ வஹிய துகான், வானம் புகை மூட்டமாக இருக்கும் நிலையில் அதன்பால் அவன் என்ன செஞ்சான்? நாடினான். ஃபகால லஹா வலில் அர்தி இத்தியா தௌஅன் அவ் கர்ஹா, பிறகு வானத்திற்கும் பூமிக்கும் அவன் கட்டளையிட்டான், நீங்கள் விரும்பியோ விரும்பாமலோ நீங்க என்ன செய்யுங்க, வாருங்கள் என்று. காலத்தா அத்தைனா தாயின், அவை இரண்டும் அல்லாஹ்விடத்தில் சொன்னன, நாங்கள் கட்டுப்பட்டவர்களாக உன்னிடத்தில் வருகிறோம். ஃபகலாஹுன்ன சபஅ சமாவாத்தின் ஃபீ யௌமின், பிறகு 2 நாளில் 7 வானங்களாக அவைகளை ஒழுங்குபடுத்தினான். வௌஹா ஃபீ குல்லி ஸமாஇன் அம்ரஹா, ஒவ்வொரு வானத்திற்கும் அதற்குரிய கட்டளைகளை அவன் என்ன செஞ்சான்? பிறப்பித்தான். வஸையன ஸமாஅ துன்யா பிமசாபிஹ், ஸமாஅ துன்யா அதாவது அடிவானத்தை, அதாவது பூமிக்கு அருகில் இருக்கக்கூடிய அந்த வானத்தை விளக்குகளால் அலங்கரித்தோம். ஹிஃப்லன் தாலிக ஹிஃப்லன், அது எதுக்காக வேண்டி? பாதுகாப்பா வேண்டி. தாலிக தக்தீருல் அஸீஸுல் அலீம், இதுதான் யாவற்றை மிகைத்தவனும் எல்லாவற்றையும் நன்கறிந்தவனுமாகிய திட்டமிடுதலாகும் என்று அல்லாஹ் சொன்னான், நிர்ணயமாகும் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இப்ப இந்த வசனத்தில் அல்லாஹ் என்ன சொன்னா, முதலாவது எது படைத்தது என்று சொல்றான்? இந்த வசனத்தில் எதை படைச்சதா சொல்றான்? முதல்ல எதை படைச்சதா சொல்றான்? பூமி. மாஷா அல்லாஹ், பூமியை முதல்ல படைச்சதா சொல்றான். அந்த வசனத்தை நம்ம பார்க்கும்போது அது வானம் படைக்கப்பட்டது மாதிரி தோணும். ஆனா இந்த வசனத்தை நம்ம பார்க்கும்போது நமக்கு தெளிவா என்ன தெரியுது? முதல்ல பூமியை படைச்சா அப்புறம் தான் அல்லாஹ் என்ன செஞ்சான்? வானத்தை படைச்சா அப்படின்னு. இப்ப இந்த வசனத்தை மேற்கோள் காட்டிவிட்டு இமாம் இப்னு கஸீர் ரஹ்மத்துல்லாஹி சொன்னாங்க, இதில் அல்லாஹ் முதலில் பூமியை படைத்தான், அதன் பின்னர் தான் வானத்தை 7 வானமா படைத்தான் என்பதற்கு சான்றுள்ளது. சரிங்களா? இதுதான் கட்டமைப்பின் நீதியும். கட்டமைப்புடைய ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்றோம், ஒரு கட்டிடத்தை உருவாக்குறோம் அப்படின்னு சொன்னா, அல்லது ஏதாவது ஒன்றை பில்ட் பண்றோம் அப்படின்னு சொன்னா, அந்த பில்டிங் ஸ்ட்ரக்சருடைய பேஸ் என்ன? ஃபர்ஸ்ட் அடித்தளம், அப்புறம் தான் மேல்தளம். அப்ப அதுதான் அதனுடைய நீதி என்று என்ன செய்றாங்க சொல்லிவிட்டு மேலும் சொல்றாங்க, இவ்வாறு தான் குர்ஆன் விரிவுரையாளர்கள் பலர் என்ன செஞ்சிருக்கிறாங்க, இந்த வசனத்தை குறித்து தெளிவுபடுத்தி இருக்கிறாங்க என்று சொல்றாங்க. அதே நேரத்தில் வானம் முதலில் படைக்கப்பட்டிருந்த கருத்துடையவர்களும் இருக்கிறாங்க. அப்படி கருத்து சொல்லக்கூடிய அறிஞர்களும் இருக்கிறாங்க. அவங்க எதை வச்சு அந்த கருத்து சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, அல்லாஹ் தஆலா சூரத்து நாசியாத் 79வது அத்தியாயத்தில் என்ன செய்யறான் அல்லாஹ் சொல்றான், அன்தும் அஷத்து ஹல்கன் அமிஸ் ஸமா பனாஹா ரஃபா சம்கஹா வ சவ்வாஹா. நீங்கள் கடுமையான வலிமையான படைப்பா அல்லது வானமா? அவன் தான் அந்த வானத்தை என்ன செஞ்சான்? படைத்தான். அவனை அதனுடைய முகட்டை உயர்த்தி அதை ஒழுங்குபடுத்தினான். பிறகு என்ன சொல்றான்? பிறகு அல்லாஹ் என்ன செஞ்சான்? பூமியை விரிப்பாக்கினான் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். சரிங்களா? அதற்கு பிறகு அதனுடைய இரவை வெளியாக்கி இருளுடையதாக்கி பகலை ஒளியுள்ளதாக ஆக்கினான் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இப்ப இந்த வசனம் எது எப்படி சொல்லுது? ஃபர்ஸ்ட் வானம் படைக்கப்பட்டதா சொல்லுது, கரெக்டுங்களா? இப்ப எது சரி இதுல? இப்ப இதுல இந்த வசனத்தில் என்ன செய்யப்படுது? வானம் முதலில் படைக்கப்பட்டதாக பிறகுதான் என்ன செய்யப்பட்டிருக்கு? பூமி படைக்கப்பட்டது மாதிரியான கருத்து இந்த வசனத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. அப்ப இதற்கு விளக்கம் சொல்லும் போது இந்த வசனம் எதை குறிக்கிறது என்று சொன்னா, அல்லாஹ் பூமியை ஏற்கனவே முதல்ல சொன்ன அந்த வசனத்தில் 2 நாளா படைச்சு பிறகு வானத்தின் பக்கம் உயர்ந்து அதை என்ன செஞ்சான்? வானத்தை 2 நாளா செவ்வையா முழுமையா படைச்சிட்டுன்னு சொன்னான். பிறகு மறுபடியும் இங்க வந்தான் பூமியினுடைய மேற்பரப்பை சரி செஞ்சா அப்படின்னு சொல்லுவோம். இந்த வசனத்துல 41வது அத்தியாயத்துடைய 9 முதல் 12 வரை உள்ள வசனங்கள் அதே செய்தியை தான் அல்லாஹ் என்ன செய்றான் இந்த வசனத்துல சொல்றான். அப்ப இங்க வந்து அவங்க வானத்தை அல்லாஹ் செவ்வையாக்கினான் என்று சொன்னால் அந்த பூமி படைக்கப்பட்டதற்கு பிறகு பூமியை என்ன செஞ்சா அல்லாஹ் விரித்து ஒழுங்குபடுத்தியது என்பது அந்த வானத்தை படைத்ததற்கு பிறகு. அப்ப இது வந்து தொடர்ச்சி சொல்லி காட்டக்கூடிய ஒரு வசனம் அல்ல, மாறாக அந்த நிகழ்வை சொல்லக்கூடிய ஒரு வசனம் என்பது என்ன செய்றாங்க இதிலிருந்து எடுத்துக்காட்டி இதன் அடிப்படையில முதலாவது படைக்கப்பட்டது என்னதான்? பூமிதான். இரண்டாவது என்ன செஞ்சாங்க? வானம் அப்படின்றதை சொன்னாங்க. இதற்கு ஒரு இந்த செய்திக்கான ஒரு கூற்றாக இமாம் முஜாஹித் அவர்கள் சொன்னாங்க, வானத்தை படைப்பதற்கு முன் பூமியை படைத்தான். பூமி படைத்த போது அதிலிருந்து புகை உருவானது. அதை குறித்து தான் பின்னர் வானத்தை அது புகையாக இருக்கும் நிலையில் அவன் படைக்க நாடினான் என்று கூறியுள்ளார். சரிங்களா? வஹிய துஹான் அப்படின்னு சொல்லி நம்ம 41வது அத்தியாயத்துல 12வது வசனத்துல பார்த்தோம்ல, சும்மஸ்தவா இல ஸமாஇ வஹிய துஹான், வானத்தின் பக்கம் அவன் நாடினான், அது புகையா இருக்கும் நிலையில் என்று சொன்னான். அப்ப அந்த வசனத்தில் சொல்லக்கூடிய அந்த புகையா இருக்கக்கூடிய அமைப்பு என்பது பூமி படைக்கப்பட்ட போது பூமியிலிருந்து ஏற்பட்ட புகை மண்டலம் என்று என்ன செய்றாங்க? அதற்கு இமாம் முஜாஹித் அவர்கள் விளக்கம் சொல்றாங்க. அதே போன்று இப்னு அப்பாஸ் அவர்கள் நமக்கு எல்லாருக்கும் தெரியும், முஃபஸ்ஸிருல் குர்ஆன், குர்ஆனுடைய விரிவுரையாளர். அவரிடத்துல இந்த கேள்வி கேட்கப்படுது, வானம் முதலில் படைக்கப்பட்டதா அல்லது பூமியா அப்படின்னு. சரிங்களா? அப்ப அதற்கு அவர் என்ன சொன்னாங்க? ஒரு 3 கேள்வி கேட்பாங்க. அதுல என்ன செய்றாங்க, அவர் இந்த மூன்றாவது கேள்விக்கு பதில் சொல்லும்போது சொல்லுவாங்க, பூமி அல்லாஹ் 2 நாளில் படைத்தான். பிறகு அல்லாஹ் வானத்தின் பக்கம் கவனம் செலுத்தி 2 நாளில் அதனை ஒழுங்குபடுத்தினான். முதல்ல பூமி 2 நாளா படைச்சான். பிறகு அல்லாஹ் என்ன செஞ்சான்? வானத்தை சீர் செஞ்சு அதை 2 நாளா படைச்சான். பிறகு அல்லாஹ் என்ன செஞ்சான்? பூமியை விரித்தான். பூமியுடைய அந்த அதாவது வானம் படைக்கப்பட்டதற்கு பிறகு பூமி என்ன செஞ்சான்? விரிவாக்க பணியை அல்லாஹ் விரிவாக்கத்தை அல்லாஹ் செஞ்சான். அதன் அடிப்படையில பூமியில வந்து தண்ணீர், புற்பூண்டுகள், மலைகள், ஆறுகள், செடி கொடிகள், இப்படி என்ன செய்யுது? இதுல பூமியில என்னெல்லாம் இன்னைக்கு நம்ம பார்க்கிறோமோ இதெல்லாம் அடங்கி அது எல்லாத்தையும் அல்லாஹ் தஆலா சேர்த்து வைத்து சொல்லக்கூடிய ஒரு செய்திதான் பூமியை அவன் விரித்தான் என்பது. வல்அர்த பஅத தாலிக தஹாஹா என்று அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த செய்தி அதைத்தான் குறிக்கிறது என்று சொல்லி காட்டுறாங்க. அது மட்டுமல்ல, இன்னொரு செய்தி அந்த 41வது அத்தியாயத்துடைய 9வது வசனத்தில் அல்லாஹ் சொல்றான் இல்லையா, பூமியை வந்து என்ன செஞ்சா 2 நாளா படைச்சு வஜஅல ஃபீஹா ரவாசிய வ மின் ஃபௌகிஹா, அதனுடைய மேற்பரப்பில் மலைகளை ஏற்படுத்தினான். வபாரக ஃபீஹா, அதிலே பரக்கத்துகளை ஏற்படுத்தினான். வகத்தர ஃபீஹா அக்வாத்தஹா ஃபீ அர்பஅத்தி அய்யாமின், அதனுடைய 4 நாட்களில் அதனுடைய உணவு பொருட்களை எல்லாம் என்ன செஞ்சான்? அந்த பூமியில அல்லாஹ் ஏற்படுத்தினான்னு சொல்றான் இல்லையா. அதன் அடிப்படையில அது இரண்டாவது என்ன செஞ்சா? மீண்டும் வந்து இந்த பூமியை அல்லாஹ் விரிவுபடுத்தக்கூடிய அந்த காரியத்தை செய்தார் என்று செய்றாங்க. இந்த கேள்விக்கு பதில் சொல்லும் போது என்ன செய்றாங்க? இப்னு அப்பாஸ் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். இந்த செய்தியை வந்து இமாம் புகாரி அவர்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க? சஹீஹ் புகாரி என்கிற நூல்ல பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அப்ப இந்த செய்தி நமக்கு என்ன சொல்லுகிறது? முதலில் பூமி தான் படைக்கப்பட்டது, இரண்டாவது தான் வானம். சரி, இப்போ நவீன விஞ்ஞானம் என்ன சொல்லுது? வானம் படைக்கப்பட்டதா பூமி படைக்கப்பட்டதா? விஞ்ஞானம் என்ன சொல்லும்? யாருக்கு தெரியுமா? விஞ்ஞானம் இப்போ ஒருவேளை விஞ்ஞானம் என்ன சொல்லுதுன்னா, முதல்ல வந்து வானம் படைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லுதுன்னு வச்சுக்கலாம். இப்ப நாம இந்த வசனங்கள் எப்படி அணுகுவோம்? இந்த நவீன விஞ்ஞானம் என்ன சொல்லுது? உலகத்துல வந்து முதல்ல படைக்கப்பட்டது வானம் தான், வானத்துல தான் என்னது மற்ற மற்ற கோள்கள் எல்லாம் வந்தது அப்படின்னு சொல்றாங்கன்னு வச்சுக்க. ஒரு கற்பனைக்கு யதார்த்தம் இல்ல அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இருந்தா நாம என்ன செய்வோம்? அதை நம்புவோமா? மாஷா அல்லாஹ், குர்ஆனத்தை நம்பணும். சரிங்களா? என்ன காரணம் அப்படின்னா, உலகத்துடைய படைப்பை பற்றி, உலகத்தின் ஆரம்பத்தை பற்றி, உலகத்தின் துவக்கத்தை பற்றி நவீன விஞ்ஞானம் என்ன கருத்தை சொன்னாலும் நம்ம அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன் அப்படின்னு சொன்னா, அது எதுவுமே வந்து ப்ரூவன் சயின்ஸ் கிடையாது, நிரூபணம் செய்யப்பட்ட நிரூபிக்கப்பட்ட விஞ்ஞானம் அல்ல. அந்த கருத்தை தான் என்ன சொன்னாங்க? மனிதன் எங்கிருந்து வந்தான்? மனிதன் எதிலிருந்து வந்தான்? எலிக்குஞ்சா? மனிதன் எதிலிருந்து வந்தான்? குரங்கிலிருந்து. டார்வினிச கோட்பாடு, சார்லஸ் டார்வின் என்பவர் சொல்லக்கூடிய ஒரு கோட்பாடு என்னது? மனிதன் குரங்கிலிருந்து தோன்றினான் என்பது. அந்த கருத்து என்னது? அது பரிணாம சித்தாந்தம் என்கிற பேரில் சில அது சொன்னாலுமே அந்த தேரி என்ன செய்ய முடியாது, எவல்யூஷன் தேரி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன் ஏற்றுக்கொள்ள முடியாது? அதை ஏற்றுக்கொள்வதில் அறிவியல் பூர்வமாகவே சிக்கல் இருக்கு. அறிவியல் பூர்வமாகவே சிக்கல் இருக்குன்னு சொன்னா நிறைய அறிஞர்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க, அந்த வாதங்களை மறுத்திருக்கிறாங்க. சரிங்களா? ஒருவேளை மறுக்கல, விஞ்ஞானிகள் எல்லாம் அதை ஏகோபித்து அங்கீகரித்த ஒரு கருத்தா இருந்தாலும் நம்ம என்ன செய்ய மாட்டோம், ஏற்றுக்கொள்ள மாட்டோம். ஏன்? அல்லாஹ் என்ன செஞ்சான்? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்தார் என்பதால் அல்லாஹ் மனித படைப்புடைய துவக்கத்தை பற்றி நமக்கு சொல்லும்போது சொல்லக்கூடிய விஷயம். அப்ப முதல் மனிதனாக படைக்கப்பட்டது யாரு? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அப்ப குரங்கிலிருந்து வந்தான் என்பது அது கற்பனை அல்லது மனிதன் உருவாக்கிய ஒரு கருத்தியல் என்றுதான் அதை பார்க்க முடியுமே தவிர அது ஒருபோதும் நம்ம ஏற்றுக்கொள்ள மாட்டோம். ஏற்றுக்கொள்ள வேண்டிய எந்த தேவையும் நமக்கு இல்லை. ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்பதில்லை, ஏற்றுக்கொள்ள வேண்டிய எந்த தேவையும் நமக்கு இல்லை. ஏனென்றால் நமக்கு அல்லாஹ்வுடைய கலாம் இருக்குது, அல்லாஹ்வுடைய வார்த்தை இருக்கிறது, அது 100% உண்மையானது. இன்னும் எத்தனை மடங்கு அதற்கு சொல்ல முடியுமா அத்தனை மடங்கு உண்மையானது. அப்ப அதில் நம்ம என்ன செய்ய மாட்டோம், சந்தேகம் கொள்ள மாட்டோம், அதை நம்ம நிராகரிக்க மாட்டோம். இப்ப இதுல இன்னொரு விஷயம் நம்ம புரிந்து கொள்ளணும். இங்கே குர்ஆன் வந்து திட்டவட்டமா சொன்ன ஒரு விஷயமா அப்படின்னு கேட்டா என்ன சொல்லுவோம் நம்ம? இப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை முதல் மனிதனாக அல்லாஹ் படைத்தான் அப்படின்றது திட்டவட்டமா சொன்ன விஷயம். பூமிதான் முதலில் படைக்கப்பட்டது என்று குர்ஆன் திட்டவட்டமா சொல்லியிருக்கா? திட்டவட்டமா சொன்னது என்று நம்ம எடுத்துக்கொள்ள முடியாது. ஆனாலும் கூட இந்த கருத்தை தான் என்ன செய்கிறது குர்ஆன் அழுத்தமாக அல்லது மிக தெளிவாக சொல்லியிருக்கு என்று வேண்டுமானால் எடுத்துக்கொள்ளலாம். அப்படி இருக்கிற போது கூட நம்ம என்ன செய்யலாம், அதுல நம்முடைய அறிஞர்கள் முஃபஸ்ஸிர்கள் என்ன கருத்தை முன்னிலைப்படுத்தி எதை வலுவூட்டுகிறார்களோ, அதில் குறிப்பாக இப்னு அப்பாஸ் போன்ற ஒரு சஹாபி ஒரு விளக்கத்தை சொன்னாங்கன்னா அதில் நம்ம என்ன செய்ய முடியாது, அந்த விளக்கம் அவரிடமிருந்து ஆதாரபூர்வமான ஒரு செய்தியாக கிடைத்திருக்கிற போது அதற்கு மாற்று கருத்து நம்ம கொள்ள வேண்டிய தேவையில்லை. சரிங்களா? அப்ப இதுல என்ன செய்வோம், அப்படியே குர்ஆன் சொல்வதை நம்பி விட்டு செல்வோம். ஒருவர் வந்து இதற்கு மாற்று கருத்து சொன்னாலும் கூட அந்த மாற்று கருத்து சொல்லக்கூடியவர்கள் நிச்சயம் அனுமானத்தின் அடிப்படையில் தான் சொல்ல முடியும் இல்லையா? வேற ஏதாவது அதற்கு ஒரு நிரூபிப்பதற்காக வேண்டி சான்றுகள் வைக்க முடியுமா? இல்லைங்க, முதல்ல வானம் தான் இருந்ததுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கருத்துக்கு அவர் ஏதாவது எவிடன்ஸ் கொண்டு வந்து சமர்ப்பிக்க முடியுமா? அப்படி சமர்ப்பிக்கணும்னா அவர் என்ன செய்யணும்? இந்த வானம் பூமி படைக்கப்படுவதற்கு முன்னால அவர் இருந்திருக்கணும் இல்லையா? இந்த விஞ்ஞானி என்று சொல்லக்கூடியவர் அல்லது ஆய்வாளர் என்று சொல்லக்கூடியவர் அவர் என்ன செஞ்சிருக்கணும்? உலகத்துல வானத்தையும் பூமியையும் படைப்பதற்கு முன்பாவே அவர் பிறந்து வாழ்ந்து இருந்திருக்கணும். அப்படி ஏதாவது சான்றுகளை கொண்டு வர முடியுமா? முடியாது. அப்ப இவங்க என்ன செய்யறாங்கன்னா அனுமானத்தின் வாயிலாக ஒரு சில முடிவுகளின் அடிப்படையில் தான் இந்த கருத்தை அவங்க எட்டுவாங்க. ஒருவேளை எட்டினால் கூட, எட்டிட்டாங்கன்னா சொல்ல வரல, ஒருவேளை அப்படி ஒரு கருத்தை அவர்கள் எட்டினாலும் கூட எந்த அடிப்படையில் எட்டு சொல்லுவாங்க? இது போன்ற ஒரு அனுமானத்தின் அடிப்படையில், ஆய்வின் அடிப்படையில் சில முடிவுகளை வைத்துக் கொண்டு அவர்கள் அந்த கருத்துக்கு வரலாம். வந்தாலும் கூட அந்த கருத்து மனிதனால் சொல்லப்படுகிற கருத்து என்பதனால் ஏற்புடையதல்ல. அந்த மனிதன் எவ்வளவு பெரிய ஜீனியஸா இருந்தாலும் சரி, அதை விட நமக்கு என்னது 1000 மடங்கு, லட்சம் மடங்கு, கோடி மடங்கு பெருசு நமக்கு என்னது? அல்லாஹ்வுடைய வார்த்தை, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய வார்த்தை, சஹாபாக்குடைய வார்த்தை, சஹாபாக்குடைய விளக்கங்களை நம்ம செய்வோம், இந்த இடங்களில் முன்னிலைப்படுத்தத்தான் செய்வோம். சரிங்களா? இப்ப இதுல இன்னொரு விஷயத்தை நம்ம புரிந்து கொள்ளணும். சில விஞ்ஞான விஷயங்கள் குர்ஆன் நேரடியா தெளிவா சொல்லல, ஆனா விஞ்ஞானிகள் அதை உறுதிப்பட இப்படித்தான் என்று சொல்றாங்க. அப்ப அப்படி உள்ள விஷயங்களை நம்ம என்ன செய்வோம்? ஏற்றுக்கொள்வோம், நம்புவோம். எது வரைக்கும்? குர்ஆனுக்கு அவர்கள் முரண்படாத வரை. குர்ஆனுக்கு முரண்படாத வரை. குர்ஆனுக்கு முரண்பட்டா அதை எடுத்துக்கொள்ள மாட்டோம். எதை எடுத்துக்குவோம்? குர்ஆன் எடுத்துக்குவோம். ஏன்னா நம்ம வேதமாக குர்ஆனைத்தான் நம்பி இருக்கிறோமே தவிர விஞ்ஞானத்தை அல்ல. சரி, குர்ஆனில் இது போன்ற விஞ்ஞான உண்மைகள் மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டா நம்ம என்ன சொல்லுவோம்? அதற்கு எல்லா விஞ்ஞான உண்மைகளும் குர்ஆனில் தெளிவாக சொல்லப்படல. ஏன்? குர்ஆன் விஞ்ஞானத்தை கற்றுக் கொடுப்பதற்காக வேண்டி வந்த நூல் அல்ல. நம்ம இந்த வகுப்புடைய ஆரம்பத்தில் நான் உங்களுக்கு ஒரு செய்தி சொல்லியிருந்தேன், ஞாபகம் இருக்குங்களா? இப்ப பேசுற சப்ஜெக்டை பத்தி இல்லம்மா, இப்ப பேசுற சப்ஜெக்டை பத்தி விஞ்ஞானம் குர்ஆனில் பேசப்பட்டிருக்கிறதா சொல்றோம் இல்லையா? இதை பற்றி ஒரு சில செய்திகளை உங்களுக்கு அறிமுகமா சொன்ன போது சொல்லியிருந்தேன். குர்ஆன் எப்படிப்பட்டது என்று கேட்டால், குர்ஆன் என்ன இருக்கு? விஞ்ஞானம் இருக்கிறது இல்லையா? வரலாறு இருக்கிறது, வேற வணக்கவியல், நம்பிக்கை, மறுமை, இப்படி எல்லாமே இருக்கு. ஆனா விஞ்ஞானம் இருக்கிறது என்பதற்காக விஞ்ஞானத்தை மட்டுமே பேசுவதற்காக வேண்டி உள்ள நூல் அல்ல. வரலாறு இருக்கிறது என்பதற்காக வேண்டி வரலாறு மட்டுமே பேசக்கூடிய நூல் அல்ல. இது ஹுதல் லின்னாஸ், மனித சமுதாயத்திற்கான வழிகாட்டு. அப்ப வழிகாட்டுதலில் என்ன அல்லாஹ் சொல்ல நாடி இருக்கிறானோ, விரும்பி இருக்கிறானோ அதை நமக்கு சொல்லி இருக்கிறான். அப்ப இதுல இருந்து நம்ம பிரதானமா எதை எடுத்துக்கொள்ளணும் அப்படின்னு சொன்னா ஹிதாயத் என்கிற வழிகாட்டுதலை எடுத்துக்கொள்ளணும் என்பதைத்தான் அல்லாஹ் நமக்கு என்ன இந்த வசனங்கள் மூலமா சொல்லி காட்டுகிறான். அடுத்தது அல்லாஹ் என்ன சொன்னான் இறுதியா, வஹுவ பிகுல்லி ஷைஇன் அலீம். 7 வானங்கள் அல்லாஹ் படைச்சிருக்கிறான். இப்ப இதுல இன்னொரு விஷயம் இருக்கு, 7 வானம் என்பது சரிங்களா? இது நாள் வரைக்கும் விஞ்ஞானிகள் 7 வானம் இருக்குன்னு சொல்லி இருக்காங்களா? கிடையாது. ஏன்? இது நாள் வரைக்கும் மனித ஆய்வின் அடிப்படையில், அவருடைய ஆராய்ச்சியின் அடிப்படையில், கண்டுபிடிப்பின் அடிப்படையில் முதல் வானமே என்னவென்று அவங்களுக்கு தெரியாது. புரியுதா? முதல் வானம்னா என்ன, அதோடைய எல்லை எங்க இருக்கு, அதோடைய அளவு என்ன, அல்லது அது எப்படிப்பட்டது என்பதை கூட என்ன செய்யல, இன்னைய வரை மனிதன் கண்டுபிடித்தது இல்லை. சரிங்களா? அப்படி இருக்கும்போது 7 வானம் என்பது அவங்களுடைய பார்வையிலிருந்து அவருடைய அறிவுக்கு எட்டாத விஷயம். நாம 7 வானம் இருக்கு என்று எதை வச்சு சொல்றோம்? அல்லாஹ்வுடைய கலாமை வைத்துக் கொண்டு சொல்றோம். படைத்தவன் சொல்லிவிட்டால் என்னது, 7 வானம் இருக்கு. அப்ப நம்ம என்ன நம்புவோம்? 7 வானம் தான் இருக்கு. 8வது வானம் இருக்கா? இல்ல. 7 வானத்துக்கு குறைவா இருக்கா? அதுவும் இல்ல. 7 வானம் என்று அல்லாஹ் சொன்னதுனால நம்ம என்ன நம்புவோம்? 7 வானம் இருந்து கொண்டிருக்கிறது, அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் நமக்கு இல்லவே இல்லை என்பதுதான் நம்முடைய நம்பிக்கை. அப்ப அல்லாஹ் தஆலா சொன்னா 7 வானத்தை அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான்? சீரான முறையில் ஒழுங்கமைப்போடு படைத்திருக்கிறான் என்று சொல்லிவிட்டு வஹுவ பிகுல்லி ஷைஇன் அலீம், அவன் அனைத்தையும் நுட்பமாக அறிந்தவனாக இருக்கிறான். எல்லாவற்றை குறித்தும் ஞானம் யார்கிட்ட இருக்கு? அல்லாஹ்விட்ட இருக்கு. அப்ப அந்த அல்லாஹ்வின் புறத்தில் வந்து வந்த வேதத்தின் அறிவை விட வேறு யாருடைய அறிவும் பெரிதல்ல. விஞ்ஞானிகளின் அறிவு பெரிதல்ல, ஆராய்ச்சியாளர்களின் அறிவு பெரிதல்ல, ஞானிகளின் அறிவு பெரிதல்ல. யாருடைய அறிவு என்ன செய்ய முடியாது? நம்ம ரப்புடைய அறிவோடு ஒப்பிட்டு பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. ஒப்பிட்டு பார்ப்பதற்கு தகுதியற்றவை அப்படின்னு சொல்லி நினைச்சோம். நாம் இதை முடித்துக் கொண்டு அல்லாஹ் அவனுடைய வேதத்திலே சொல்லுகிற செய்திகளை உளமான உண்மையாக நம்பிக்கை கொள்வோம். அல்லாஹ் தஆலா அதற்காக வேண்டி நமக்கு என்ன செஞ்சிருக்கிறான்? இந்த வேதத்தை தந்திருக்கிறான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சரிங்களா? அடுத்ததாக இன்ஷா அல்லாஹ் நம்ம வந்து இதோடு இந்த செய்திகள் தொடர்பான வசனங்களை முடித்து விட்டோம். அடுத்ததாக நம்ம என்ன செய்றோம்? இன்னொரு புதிய தலைப்பிற்கு செல்ல இருக்கிறோம். இப்ப நம்ம முதலில் படைக்கப்பட்டது யாரு? முதல் மனிதன் யாருமா? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அவர்கள் படைக்கப்பட்ட போது நிகழ்ந்த நிகழ்வை பற்றி அல்லாஹ் பேசியிருக்கிறான். இன்ஷா அல்லாஹ் அது வந்து ஒரு முக்கியமான ஒரு சப்ஜெக்ட். அதனால இன்ஷா அல்லாஹ் நம்ம வரக்கூடிய வகுப்புல அதை பார்க்க இருக்கிறோம். இந்த வகுப்பில் இதோடு நம்ம முடித்துக் கொள்வோம். இப்போது பேசப்பட்ட விஷயம் தொடர்பாக ஏதாவது சந்தேகங்கள் கேள்விகள் இருந்தா இன்ஷா அல்லாஹ் கேளுங்க. சரிங்களா? முடிச்சுக்கலாமா? சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு.